12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.7 மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். காசியன் நீக்கல் முறையை பயன்படுத்தி C2H6 plus O2 gives H2O plus CO2 என்ற வேதியியல் எதிர்வினை சமன்பாட்டை சமநிலைப்படுத்துகன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு வேதியியல் சமன்பாட்டை சமப்படுத்தணும். அப்படி சமப்படுத்துகிறோம் அப்படின்னா இடது பக்கமும் சமன்பாட்டுக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கைகள் சமமாக இருக்கணும். அப்படி சமமாக இருக்க சமப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது C2H6 plus O2 gives H2O plus CO2ன்னு இருக்குது. இந்த வேதியியல் சமன்பாட்டை சமப்படுத்துறதுக்கு இந்த ஒவ்வொரு மதிப்புகளுக்கும் முன்னாடி ஏதாவது ஒரு மிகை முழு வரும். அந்த மிகை முழு என்னன்னு தெரியாது. 4 மதிப்புகள் இருக்கிறதுனால 4 மதிப்புகளையும் x1, x2 மற்றும் x3 மற்றும் x4ஆல் பெருக்கிக்கலாம். வேதியியல் சமன்பாட்டை சமன்படுத்த தேவையான மிகை முழுக்கள் முறையே, எந்த மிகை முழுக்கள்னு தெரியாது, அந்த மிகை முழுக்களை x1, x2, x3 மற்றும் x4ன்னு எடுக்கலாம். x4 என்க. இப்போ முதல் மதிப்பை x1ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா x1 into C2H6 plus இரண்டாவது மதிப்பை x2வால் பெருக்கிறோம் x2O2 gives, மூன்றாவது மதிப்பை x3ஆல் பெருக்கிறோம் x3 into H2O plus அடுத்து x4 into CO2ன்னு இருக்குது. இரண்டு பக்கமும் சமன்பாட்டில் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் அணுக்களை சமப்படுத்தலாம். இடது பக்கம் பார்த்துட்டோம்னா கார்பன் அணுக்களின் மதிப்புகள் பார்த்துட்டோம்னா 2 இருக்குது. அப்போ 2 பெருக்கல் x1 எனும் பொழுது 2 x1. வலது பக்கம் கார்பன் அணுக்கள் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. 1 பெருக்கல் x4ஓட மல்டிப்ளை இருக்குது. அப்போ 1 பெருக்கல் x4. இடது பக்கமே மதிப்புகளை கொண்டு வந்து சமன்பாடு எழுதுகிறப்ப ப்ளஸ் x4 இடது பக்கம் வரப்போ மைனஸ் x4ன்னு ஆகும், ஈக்குவல் டு 0. இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஹைட்ரஜன் அணுக்களை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா முதல் மதிப்பில் 6 ஹைட்ரஜன் இருக்குது, அப்போ 6 x1. ரெண்டாவது மதிப்பில் ஹைட்ரஜன் இல்லை, வலது பக்கம் 2 ஹைட்ரஜன் இருக்குது, 2 பெருக்கல் x3 எனும் பொழுது 2 x3. இடது பக்கமும் வலது பக்கமும் 2ஆல் கேன்சல் பண்ணிட்டோம்னா ஓ 2 2 3 2 6. 3 x1 equal to 1 பெருக்கல் x3 எனும் பொழுது x3. 3 x1 plus x3 இடது பக்கம் வரப்போ மைனஸ் x3ன்னு ஆகும், ஈக்குவல் டு 0. இதை சமன்பாடு 2ன்னு குறிப்பிடலாம்.
அடுத்து ஆக்சிஜன் அணுக்களை சமப்படுத்துகிறப்ப இடது பக்கம் 2 ஆக்சிஜன் இருக்குது இரண்டாவது மதிப்பில். இப்போ 2 x2 equal to வலது பக்கம் ஒரு ஆக்சிஜன் முதல் மதிப்பில் 1 பெருக்கல் x3 x3, அடுத்ததில் 2 ஆக்சிஜன் இருக்குது 2 x4 plus 2 x4. இடது பக்க மதிப்புகளை கொண்டு வரப்போ 2 x2 minus x3 minus 2 x4 equal to 0. இதை சமன்பாடு 3ன்னு குறிப்பிடலாம். இந்த மூன்று சமன்பாடுகள்லையும் பார்க்குறப்ப மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னா 4. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை என்னன்னு குறிப்பிடுவோம். எண்ணின் மதிப்பானது 4. தரம் காணல் முறையில் ஏ மற்றும் A/O மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம், தரம் என்னன்னு கணக்கிடுறோம், ஒப்பிட்டு தீர்வு சொல்லலாம். அணி வடிவத்தில் சமன்பாட்டை மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா ஏ என்ற அணியானது மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிகளின் மதிப்புகள், மாறிகளின் கெழுக்கள். முதல் சமன்பாட்டில் x1இன் கெழு 2, x2 x3 இல்லாததுனால அங்கே 0 கொடுத்துக்கிறோம். x4இன் கெழு -1. இரண்டாவது சமன்பாட்டில் x1இன் கெழு 3, x2 இல்லை 0, x3இன் கெழு -1, x4உம் இல்லை. மூன்றாவது சமன்பாட்டில் x1 இல்லை 0, x2 மதிப்பு x2வின் கெழு 2, x3இன் கெழு -1, x4இன் கெழு -2. வலது பக்கம் 0 இருக்கிறதுனால பூஜ்ஜிய அணியாக அதை எடுத்துக்கலாம். O equal to மூன்று மதிப்புகளும் 0. அடுத்து கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகளை குறிப்பிடும். 4 மாறிகள் இருக்குது, x1 x2 x3 x4, 4 மாறிகளும், ஆனால் 3 சமன்பாடுகள் மட்டுமே இதில் உள்ளது. விரிவுபடுத்தப்பட்ட அணி A/O எழுதலாம். A/Oல முதல் மதிப்பு 2 0 0 -1, 3 0 -1 0, 0 2 -1 -2. ஏ என்ற அணி எழுதிட்டோம். இதனோட ஓ என்ற அணி எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப மூன்று மதிப்புகளுமே பூஜ்ஜியமாக இருக்குது. இனி ஏறுபடி வடிவில் மாத்திரம் அப்படின்னா பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகள் 0 ஆகணும். இங்கே பிரதான மூலை விட்டம் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா இதனுடைய வரிசைகள் சமமற்று இருக்குது. வரிசைகள் சமமற்று இருக்கிறதுனால நம்ம 0 செய்யக்கூடிய நிபந்தனை, 0 செய்யக்கூடிய மதிப்புகள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா R3ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பை 0 பண்ணணும். R3ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பை 0 பண்ணுறோம். R2ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பை 0 பண்ணுறோம். எதை பயன்படுத்தி? R1ஐ பயன்படுத்தி. R3ல ஏற்கனவே 0 இருக்கிறதுனால அங்கே 0 ஆக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தரம் கணக்கிடுறோம். இதற்கு சமான அணியானது R1ல் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, R1 அப்படியே எழுதிடுறோம், /0. R2ல செய்யக்கூடிய மதிப்பு 3ன்னு இருக்குது, அங்கே 2ன்னு இருக்கிறதுனால 3 ரெண்டாலையும் 2 மூணாலையும் பெருக்கிக்கலாம். அப்போ மதிப்பு 2 R2 minus 3 R1.
6 மைனஸ் 6 0 ஆகிடும். அடுத்தடுத்த மதிப்புகள் 0 மைனஸ் 0ங்கிறப்ப 0 தான். 2 பெருக்கல் R2வில் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 1ன்னு இருக்குது. மைனஸ் 3 பெருக்கல் R1 0வாக இருக்குது. மதிப்பானது மைனஸ் 2. இப்போ இங்கே மைனஸ் 2. அடுத்து 2 பெருக்கல் R2வில் 0 இருக்குது. மைனஸ் 3 பெருக்கல் R1ல் minus 1, minus into minus plus, மதிப்பு 3. 0 மைனஸ் 0ங்கிறப்ப 0 ஆகிடும். R3யில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஏன்னா முதல் மதிப்பு பூஜ்ஜியமாகவே இருக்குது. R3 அப்படியே எழுதிடுறோம். அடுத்து R3யில் இரண்டாவது உறுப்பை 0 செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா R2வில் இரண்டாவது உறுப்பு 0வாக இருக்கிறதுனால R3ஐயும் R2வையும் இடமாற்றினோம்னாவே போதும், ஈஸியாக நம்ம அந்த மதிப்பை கொண்டு வந்துடலாம். முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யலை, முதல் நிறையை அப்படியே எழுதிடுறோம். R2 interchanging R3. R3ஐ R2க்கு கொண்டு போகிறோம். R3ஐ R2வை R3யில் எழுதுகிறோம். 0 0 மைனஸ் 2 3 0. இனி தரம் கணக்கிடலாம். முதல் 4 காலம் எடுத்துக்கிட்டோம், அதாவது முதல் 4 நிரல்கள் எடுக்கிறப்ப அது ஏ என்ற அணியை குறிப்பிடும். ஏ என்ற அணியின் தரமானது எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியமாகாததுனால அதனுடைய தரமானது 3. அதே போல் A/O விரிவுபடுத்தப்பட்ட அணி எடுக்கிறோம் அப்படின்னா விரிவுபடுத்தப்பட்ட அணியிலையும் எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியமாகாததுனால அதனுடைய தரமும் 3. இரண்டின் தரங்களும் சமமாக இருக்கு. Row of A equal to row of A/O equal to 3. மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 4, 4 விட குறைவாக இருக்குது. அப்போ குறைவாக இருந்தது அப்படின்னாவே எண்ணிக்கையற்ற தீர்வாக இருக்கும். எண்ணிக்கையற்ற தீர்வு அப்படிங்கிறத இங்கே என்னன்னு குறிப்பிடுவோம்? சமபடித்தான தொகுப்பை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையற்ற தீர்வுன்னு சொல்லுவோம். தேர்ஃபோர் தொகுப்பு வெளிப்படையற்ற தீர்வை பெற்றிருக்கும். வெளிப்படையற்ற தீர்வை பெற்றிருக்கும் அப்படின்னாவே எண்ணிக்கையற்ற தீர்வுகள் தான். 4 3 < 3 மாறிகளின் எண்ணிக்கையை விட ஒரு எண்ணு கம்மியாக இருக்கிறதுனால ஏதேனும் ஒரு மாறிக்கு பதிலாக ஒரு மாறிலி மதிப்பை பிரதியிடலாம். x4 equal to டீன்னு கொடுக்கலாம். x4 equal to D என்க. கடைசி சமான அணியிலிருந்து சமன்பாடுகளை எழுதலாம். முதல் சமன்பாடானது முதல் நிறையிலிருந்து எழுதுகிறப்ப 2 x1 x2 x3 கெழுக்கள் பூஜ்ஜியமாக இருக்குது. மைனஸ் x4 equal to 0. இதை சமன்பாடு 4ன்னு கொடுத்துடலாம். ஏற்கனவே 3 சமன்பாடுகள் எழுதியிருக்கிறோம். இரண்டாவது நிறையில் x1இன் கெழு 0வாக இருக்குது. x2வின் கெழு 2, x2 minus x3 minus 2 x4 equal to 0. இது சமன்பாடு 5.
மூன்றாவது நிறையை பொறுத்த வரைக்கும் x1 மற்றும் x2வின் கெழுக்கள் 0வாக இருக்குது. x3 ஆனது -2 x3 plus 3 x4 equal to 0. இது சமன்பாடு 6. x4இன் மதிப்பை ஆறாவது சமன்பாட்டில் கொடுக்குறோம் அப்படின்னா -2 x3 plus 3t equal to 0. அப்போ -2 x3 plus 3t ஆனது வலது பக்கம் போகிறப்ப -3tன்னு கிடைக்கும். இடது பக்கமும் வலது பக்கமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 x3 equal to 3t. x3 equal to மதிப்பானது 3t by 2. x3இன் மதிப்பு கணக்கிட்டாச்சு. இதே மதிப்பை இரண்டாவது சமன்பாடுகளில் கொடுக்கலாம். சமன்பாடு அதாவது சமன்பாடு 5இலிருந்து 2 x2 minus x3இன் மதிப்பு -3t by 2ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அதை பிரதியிடுறோம். -2 x4, x4க்கு பதிலாக t. இதை சுருக்கலாம். 2 x2 minus 3t, ரெண்டால் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 2 பெருக்கல் 2 மைனஸ் 4t by 2 equal to 0. 2 x2 minus 7t by 2 equal to 0. 2 x2 minus 7t by 2ங்கிறது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 7t by 2. x2வின் மதிப்பு ரெண்டை வகுத்தலில் கொண்டு வரப்ப 7t by 4. இது x2வின் மதிப்பு. நான் x1 மட்டும் தெரியாது. சமன்பாடு 4 எடுக்கலாம். நான்காவது சமன்பாட்டில் இருந்து 2 x1 minus x4க்கு பதிலாக டீன்னு பிரதியிடுறோம். 2 x1 minus t வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் டீன்னு ஆகும். x1 equal to பெருக்கல்ல இருக்கக்கூடிய டி ஆனது வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆயிடும், டி பை 2 மதிப்பு. x1 equal to t by 2, x2 equal to மதிப்பு 7t by 4, x3இன் மதிப்பானது 3t by 2, x4 equal to டீன்னு நம்ம கணக்கிட்டுருக்குறோம். இதில் டீக்கு பதிலாக ஏதாவது ஒரு மதிப்பை கொடுக்குறப்ப x1, x2, x3, x4இன் மதிப்புகள் ஒரு மிகை முழு எண்ணாக நமக்கு கிடைக்கணும். இப்போ டீக்கு எந்த எண் கொடுக்கலான்னா டினாமினேட்டரில் 2 4 டி அப்படிங்கிறப்ப இங்கே எந்த ஒரு எண்ணும் இல்லைன்னா வகுத்தலில் 1 இருக்கிறதா அர்த்தம். அந்த 2 4 1க்கு மீசியமாக எடுத்தோம்னா மதிப்பு 4. அப்போ 4ன்னு பிரதியிட்டோம்னா 4 எல்லாத்துலேயும் கேன்சல் ஆகிற மாதிரி வரும். எனவே டீக்கு பதிலாக 4ன்னு பிரதியிடலாம். டி ஈக்குவல் டு 4 என்க. டீக்கு 4ன்னு பிரதியிடுறப்ப x1 equal to 4/2 எனும் பொழுது ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மதிப்பு 2. x2 equal to 7 பெருக்கல் டீக்கு மதிப்பு 4/4, 4 4 கேன்சல் ஆக போக மதிப்பு 7. அடுத்து x3க்கு கொடுக்குறோம். x3 equal to 3t, 3 பெருக்கல் 4/2, மதிப்பு 2, 3 2 6. x4 equal to t by t, டீக்கு பதிலாக 4.
4 மதிப்புகளை சமன்பாட்டில் பிரதியிட்டு எழுதிட்டோம்னா தேர்ஃபோர் தேவையான சமப்படுத்தப்பட்ட வேதியியல் சமன்பாடானது x1 C2H6, x1ஓட மதிப்பு 2 C2H6 plus x2க்கு பதிலாக 7ன்னு பிரதியிட்டோம்னா 7O2 gives x3க்கு பதிலாக 6ன்னு பிரதியிடுறப்ப 6H2O plus x4க்கு பதிலாக 4ன்னு பிரதியிடுறோம் 4CO2 என்பது சமப்படுத்தப்பட்ட வேதியியல் சமன்பாடாகும். Thank you.